வள்ளி டேய், இப்பொழுது அவசரமாக திருமண ஏற்பாடுகள் நடக்கட்டும்.
ஓ
சரிங்க,
வாடா புட்றா புட்றா போடுறா போடுறா மணவாரியா போடுறா இப்படி வாடா இப்படி வாடா இப்படி வாடா.
தோ போடுறேன். இப்படி இப்படி இப்படி
எழுதுடா எழுதுடா என்ன எழுதுடா?
ஓ
கல்யாணம் என் தம்பிக்கு தான், உங்களுக்கு கல்யாணம்.
இப்போ பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து கல்யாணத்துக்கு சமையலுக்கு ஆரம்பிச்சிடும்.
ஆமா,
அதுல காரங்குதா உப்புக்குதா முதல்ல யாரு பாக்குறாங்க?
சமையல்காரர் தான் பாக்குறாரு.
அப்ப மணவார போட்ட மாதிரி சரியா இருக்கு நாங்க பாக்குறோம்ல.
ஓ, சரியா இருக்கான்னு பார்த்தியா?
ஆமா.
உக்காந்து பாக்குறா.
டேய், நடப்பது கல்யாணம், மாப்பிள்ளை அழைத்து வாடா.
ஓ ஆ ஏய் ஒதுங்கடா.
மாப்பிளையா ஆயிடுச்சுனோடா.
ஐயா மாப்பிள மன மகனே உன் கோண காலை எடு
ஏய், யாருக்குடா கோலக்கால?
யாருக்குடா போன காலு?
வலது வலது காலங்க. மன்ன மகனே மன்ன மகனே
உன் வலது காலை எடுத்து வைத்து வா, குணம் இருக்கும் குணமகளே வா வா.
உன் கோவில் வாசல் மூடி வைக்க.
ஏய், மணப்பெண்ணை அழைத்து வாடா.
ஆ ஆமா,
வாராயோ கோயி வாராயோ, வேற நல்ல பொறுக்க வாராயோ, வாராயோ கோயி வாராயோ, வேற நல்ல பொறுக்க வாராயோ, வேற நல்ல பொறுக்கி துண்ணு புட்டுத்தான் அவ முட்டை போட அவ வாராயோ.
ஓய்யா படுபாவி. டேய்,
ஏய் கோய் தரடா.
அது நான் கோயில முட்டை போடுறது.
கோழி முட்டை
என்ன டேய்,
ஓ
போடாத
கல்யாணத்துக்கு வேண்டிய சாமான சீக்கிரம் கொண்டு வாங்கடா.
ஏய் தாலி வாங்கிக்கோ.
அடா படுபாவி.
தாலி நான் போய் எவன் போடாட்டி தாலி இறங்குது.
டேய் டேய்,
நீ தாலி எடுத்து கம்மி தானே நீ.
நானா தாலி ஆத்த பையனா?
ஏண்டா கட்டுற தாலி சொல்றா, அறக்கிற தாலி சொல்ற?
ஓ நான் கட்டுற தாலி சொல்றேன், அந்த கம்மியாட்டி அறுக்கிற தாலி சொல்றாங்க.
நான் காரியத்துக்கு போய் பயங்கமாயி போச்சு கம்முனு.
டேய் சுபகாரிண்டா. ஐயா டேய் போய் தாலி எடுத்தா போ.
சீக்கிரம் கல்யாணத்துக்கு வேண்டிய சாமான கொண்டு வாங்கடா. டேய், அடா படுபாவி.
ஓ என்ன
டேய், ஏண்டா கல்யாணத்துக்கு வேண்டிய சாமான கொண்டு வரலாம்? ஏண்டா ஏரி வேலைக்கு போயிட்டு வர?
ஏழு வேலை எவ்வளோ கஷ்டங்குது ஒரு ஆளுக்கு தான் தெரியும்.
என்ன வேலை?
காலையில போய் பாரு, பத்து பால் மண்ணு வர்றாங்க, அப்படியே நெகிலா பார்த்து உட்காடுறாங்க. பேனு பாக்குறாங்க பேனு பாக்குறாங்க, கோலம் போடுறாங்க கோலம் போடுறாங்க, கல்லுக்காரங்க கல்லுக்காடுறாங்க, துணி துவைக்கிறாங்க துணி துவைக்கிறாங்க, மாட்டுக்கு பிள்ளை இருக்கிறாங்க பிள்ளை இருக்கிறாங்க, அடுப்புக்கு முள்ளு போடுறாங்க முள்ளு போடுறாங்க, அவங்க பாட்டு ஊரு கதி போட்டு மொள்றவங்க மொண்ணுங்கிறாங்க.
அதானே.
ஏண்டா இதெல்லாமா நடக்குது?
டேய், அது மட்டுமாடா நடக்குது, இன்னொன்னு நடக்குதுடா.
ஆமா. ஆ என்ன நடக்குது?
எப்படி தெரியுமா? அவன் பொண்டாட்டி இவன் வச்சுங்கிறாண்டி, இவன் பொண்டாட்டி அவன் வச்சுங்கிறாண்டி, இதெல்லாம் பேசுறானே.
ஏ புதுமையா இருக்க
பொன் பொண்டாட்டி அவன் வச்சுங்கிறான்னு தெரியும்,
எவன் பொண்டாட்டி எங்க வச்சா உனக்கு என்ன
தெரியலையே.
வச்சுங்கிறான் எனக்கு தெரியும்.
டேய் படுபாவிகளா, ஏண்டா மாங்கல்லி கொண்டு வந்தாயா?
அது மனசு மனசு புடிச்ச மண்ணு துண்டுறான்.
தாலி தானே, நான் அறுத்துன்னு வந்துட்டேனே.
ஏ
நான் தான் தாலி அறுத்த பையனாச்சா.
அதான்
எத்தனை கம்பெனி அட்வான்ஸ் வாங்கிட்டு தாலி ஏத்துக்கிறேன் தெரியுமா?
ஆனா மொத்த பேரும் சேர்ந்து உன்னை ஒரு நாளைக்கு அறுத்து போடுவோம்.
தாலி தானே
டேய், கட்டண தாலி வாங்கிட்டு வாடா சீக்கிரம்.
தாலி ஏறா தாலி ஏறா.
கட்ட தாலியா?
என்ன டேய், ஆமா ஏரி வேலையில இவ்வளவு கஷ்டம்னு சொல்றியே, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
ஓ சைலண்ட் சைலண்ட். என் பொண்டாட்டி ஏறி வேலைக்கு போகுது.
அப்படியா?
எல்லா பொம்மையாட்டியும் காலையில மணி ஒன்பது மணிக்கெல்லாம் மூடுவாங்க.
சரி.
என் பொண்டாட்டி பா ரெண்டாம் கட்டம் மோடு பாலும் தெரியாது.
ஏ
கரெக்டாக பதினொன்று முக்காவுக்கு தான் போவோம்.
அடா படுபாவி, ஏண்டா இதுவா வேலையோட போறது?
அது பத்தொன்பது பேர் ஒரு குழுவு, இருபது பேர் ஒரு குழுவு.
ஏ சரி.
அந்த பத்தொன்பது பேர்ல என் பொண்டாட்டி ஒரு ஆள்.
ஏ
அங்கே யாருன்னா கலாரி விட்ருவாங்க. பின்னாடி உன்னாட்டும் பொம்மையாட்டி நாங்கள் ஒன்பது மணிக்கெல்லாம் வேலைக்கு வந்த மணி பதினொன்று முக்காவது டைமு.
ஏ டேய், யாராவது ஒருத்தராவது கேள்வி கேட்பாங்க,
நேற்றுக்கு வேலைக்கு வர செத்த நான் ஞாயின்னு கேட்பாங்க. கலாரி விட்ருவாங்க. என் பொண்டாட்டி அங்கே அதிகமாக பேசாது, ஒரே கேள்வி தான் கேட்கும்.
அதிகமா பேசாது, ஒரே வார்த்தை.
ரெண்டாம் கட்டம் மோடு போலும் தெரியாது,
எப்படி?
அப்படியா?
ஒரே கேள்விதான்.
ஏ
ஏய், அப்படி என்னதான் சொல்லும்?
ஏன் ஏறி நீ
ஆடா படுப்பா.
ஒத்திகே சொந்தமா?
ஏ
உன் ஒத்திகே சொந்தமானா ஒரே பொம்மையாட்டி வாய் திறக்க முடியாது.
ஏ
ஏ
அப்படியே ஒரு வாரம் ரெண்டு வாரம் வேலை செய்யும்.
சரி.
பேங்க் புக் வச்சு நேராக பேங்க்குள்ளே போவோம்.
ஏ
எல்லா பொம்மையாட்டி லைனாக நின்று கிடப்பாங்க.
ஆ ஆ எப்படியா?
என் பொண்டாட்டி லைனில் நிற்காது. ரெண்டாம் கட்டம் மோடு போலும் தெரியாது.
அதுவா?
அங்கே துட்டு எங்கே கொடுக்குறாங்க பாரு, அங்கே தான் போய் கம் மூணு நின்று கொடுக்கும்.
ஆ சரி,
ஐயா அங்கே யாருன்னா கலாரி விட்ருவாங்க.
என்னண்ண
ஏன்னாடி ஏறி தான் உன் தாலி அறக்குதுண்ணா, இங்கே கூட ஏன்டி சரி பண்ணுறாங்க, பின்னால் வந்து நீ லைனில் ஏன்டி அங்கே போன்னு கேட்பாங்க.
கண்டிப்பா யாராவது ஒருத்தராவது கேட்பாங்க, அத கூட அதிகமா பேசாது,
என் பொண்டாட்டி அங்கே கூட அதிகமாக பேசாது, ஒரே கேள்விதான்.
என்ன கேள்வியா?
ஒரே வார்த்தை.
ஆமாம், என் பேங்க் என்னவோ ஒத்திக்கு சொந்தமா?
அப்படி என்னதான் சொல்லும்? ஆடா படு.
ஆ
ஓ, ஒருத்திக்கே சொந்தமா?
ஒரே பொம்மையாட்டி வாய் திறக்க முடியாது.
ஆஹா
அந்த பேங்க்கில் துட்டு கொடுக்குறாரு பாரு, பார்த்து தான் இருப்பாரு. சரியான ஆளாடுங்கன்னு சொல்லிட்டு புக் வாங்கி என்ட்ரி பண்ணி துட்டு கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாரு.
சரி.
எதிர் வீட்டுக்காரன் பார்த்து தான் இருப்பான். என்னடா ஆட்டக்காரன் பொண்டாட்டி இப்போ தான் போச்சு துட்டு வாங்கிக்கணும் வீட்டுக்கு வந்துச்சு, இவன் எங்க ஊருக்கு அது ஒண்ணுங்கிறான்னு சொல்லிட்டு போட்டு குமுறு குமுறு குமுறுவான்.
அப்படியா?
நானும் என் பொண்டாட்டி சிரிச்சின்னு வேடிக்கை பார்ப்பேன்.
ஏ, எதிர் வீடு பக்கத்து வீடு எல்லா வீட்லயும் சண்டை.
ஏ பங்காளியா,
ஆமா. ஓ
ஏ, நல்ல குடும்படா, நல்ல.
அது பங்காளி அது மட்டுமாடா நடக்குது?
ஆ
அது நடக்கல. இன்னொன்னு தெரியுமா? எப்படி தெரியுமா?
ஏன்னா ஆ
ஆறு மணிக்கு அப்படி புடுவாளுங்க. ஐயோ புடுவாளுங்களே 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 புடுவாளுங்களே. ஏ சல்தாய்யா, ஏன் வேலாட்டு குறிக்கலாடியா? ஏ வந்து கணக்கு கொடுக்கணும்னு சொல்றியா? புடுவாளுங்களே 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 புடுவாளுங்களே. ஏ பையா, அது சோறு அடுப்பு மேல வச்சுக்கிற மாதிரி வச்சு கொட்டிக்கிட்டு போகிறா.
ஆனா நீ
யாருக்காகத்தா?
யார
புள்ளிங்களுக்காகத்த. எங்கடா கொட்டிக்கிட்டு போகும்? ஐயோ புடுவாளுங்களே புடுவாளுங்களே. டே பையா, ஏ பையா,
ஆனா ஆனா நீ என்னைக்கு போறியா?
யார யார?
யாரு தெரியுமா? வீட்டுக்காரன.
ஏ
கம்முனு உக்காரா, சாயந்தரம் வந்து குவாட்டர் வாங்கி கொடுக்குறேன், கம்முனு உக்காரா அப்படின்னு போ. தலையை வாரிக்கின்னு கல்யாணத்துக்கு கூட அப்படி சீவி சிங்காத்துக்கு போக மாட்டாங்க.
மறுபடியும் கூடுவாங்களே கூடுவாங்களே. ஏய், எங்க போயிடுவாங்க? வேலைக்கு போயிடுவாங்களே.
ஏறு வேலைக்கு அப்படி சிக்கலாம் இதுன்னு மிருந்துட்டு போவாங்க.
ஏய், நடப்பது கல்யாணம், கல்யாணத்துக்கு ஐயர் வேண்டுமே,
ஓ
ஐயரா
இந்த ஐயர் ஐயர் கூட்டாரா? ஓ ஐயோ ஓ ஐயோ எஜமா எஜமா ஐயா, ஐயரு கந்தல வந்து செத்துட்டாருங்க.
சீக்கிரம். ஏண்டா ஏண்டா ஏன் அழுவுற? அடா படுபாவி, டேய் நல்ல வார்த்தையே வராத உனக்கு.
ஐயா ஐயரு கொஞ்சம் ஐயரு கொஞ்சம் பார்வை கம்மிங்க.
ஐயரை கூட்டிட்டு வரதானே போன. ஏ
வர வழியில ஒரு தர கிணறு, அந்த கந்தல காலை விட்டு வீந்து செத்துட்டாருங்க.
ஏ பாவி,
படுபாவி, ஏண்டா டேய் கூட தானே இருந்த, அவரை காப்பாற்ற வேண்டியதானே.
ஓ ஆமா, ஐயரை நான் காப்பாத்திருப்பேன்.
அதானே
ஏ
ஐயருக்கிட்ட துட்டு ஒரு ரெண்டாயிரம் கடன் வாங்கிட்டு வந்தேன் நான்.
சரி,
அந்த ஐயர் என்னை எங்க பார்த்தாலும் வட்டி குடு முதல்ல குடு வட்டி குடு முதல்ல குடுன்றான்.
ஏன்னா பணம் பணம் கொடுத்தவன் கேட்கதான் செய்வான்.
என்ன மாதிரி ஆள் ஆட்டுங்குது.
இப்போ அவன் இருக்க தானே கேட்டான்.
ஏ
இப்போ போட்டான யாரு கேட்பான்?
அதானே.
அடா பாவி, அதற்காக நீ வேடிக்கை பார்த்தியா?
செத்தா சாவுன்னு விட்டுட்டு நான்.
டேய் இப்ப மந்திரம் சொல்லணுமே, எப்படி தெரியும்?
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க. எங்க வீட்டுக்கு எதிர் வீட்டுக்காரன் பார்ப்பான்.
பாப்பா டேய் எதுக்கு?
அவன் என்னாலும் எங்க அம்மால பார்ப்பான்.
ஏய்
எங்க அம்மா வந்து வீட்டு வேலை செய்தாங்க. ஐயர் வீட்டுல வீட்டு வேலை வீட்டு வேலைக்கு வந்து எதிர்பார்ப்பாரு.
ஓ வீட்டு வேலை.
ஐயருக்கு வந்து சைக்கிள் ஓட்ட தெரியாது.
சரி
எங்க போனாலும் காரியம் கர்மாந்திரம் புண்ணியாதானம் அவகாரியம் சுபகாரியம் மங்கள காரியம் அவர் என்ன கூட்டு போவாரு.
டேய் கல்யாணத்துக்கு போக மாட்டியா? அப்படி சொல்லு.
அவரு கூடவே போய் நான் தர்பெல்லாம் எடுத்து கொடுப்பேன். அந்த மந்திரமெல்லாம் உபதேசம் சமஸ்கிருதம் தெரியும்.
ரொம்ப நல்லதா போச்சு, ஆபத்துக்கு பாவம் இல்லை. சீக்கிரம் மந்திரத்தை சொல்ற,
சொல்லு.
சரிங்க ஐயா, உத்தரவு தானே?
சொல்லு.
ஏய் என்னத்துக்குடா நான் காரி மேல இது உத்தரவு கேக்குறேன்.
டேய் நடப்பது கல்யாணம்டா, கல்யாணம்.
மந்திரத்தை ஆரம்பிக்கல் ஆகுமா?
நீ காரி மீடா கட்சி ஆர்மிடா?
சீக்கிரமா சொல்லு.
ஆ பிள்ளைக்கு தோப்பனார்,
ஏய் அதெல்லாம் உனக்கு தேவையில்லை.
ஆ அவங்களாம் செத்து விட்டாங்க. நீ முதல்ல கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போடா.
ஏண்டா டேய்
பொண்ணுக்கு பாட்னார்,
அவங்களாம் செத்து விட்டாங்கடா, யாரும்
ஒரு ஆள் கூட இல்லையா உயிரா?
டேய் குமரன் வள்ளி, வள்ளி குமரன் இருவருக்கு கல்யாணம்.
இல்ல. ஆமா.
சரிங்க.
சொல்லு.
நாக தோசை சமர்த்தியாமே.
ஏய் நாகதோசம் மாடா மொத மொத.
எடுத்த உடனே நாகதோஷம் தானே.
பொண்ணுக்கு நாங்க பார்த்தா பொண்ணு சீரும் குடும்பம் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ
ஆகையால அது தோசை வைக்கணும்.
சரி சரி சொல்லு சொல்லு.
நாக தோசை சமர்த்தியாமே, செவ்வாய் தோசை சமர்த்தி.
சரி சரி, இரு இரு இரு. ஏக குண்டத்துல போடாத, என்ன ஓம குண்டத்துல போடுங்கிற?
யாக கொண்டு இருக்குதா?
ஏக குண்டம் கிடையாது, அதுலயே போட்டு நல்லா சில்லுன்னு இருக்கும்.
அதான் ஓம கொண்டு போட்டு. நாக தோசை சமர்த்தியாமே, செவ்வாய் தோசம் சமர்த்தியாமே, மாங்கல்யம் தந்து நானே சசிவரம் தவம் தானியம் சுப சூன்யம்.
ஏய் தவம் தாண்டி ஓகேடா, அது என்ன சுபம் தூணி தூணி வைக்கணும் நீ?
அதெல்லாம் மந்திரம் சமஸ்கிருதம் உனக்கு தெரியாதுடா.
சரி எனக்கு
தவம் தானியம் சுபம் சூன்யம் மேல் நகர்மணி கீ நகர்மணி தவமணி.
ஏய் படுபாவி, ஏய் அந்த மணியெல்லாம் போய் சேர்ந்தாச்சு.
சிவமணி நன்னமுட்டு மணி அந்த மணி இந்த மணி
நல்ல மந்திரம் அல்ல இதுவானா மந்திரம்.
நானே தெரியாம தான் கேக்குறேன். நீ எங்கன்னா கல்யாணத்துக்கு போய்க்கிறியா?
நிறைய கல்யாணத்துக்கு போயிருக்கு.
போய்க்கிறேன். சோறு துண்டுறதுக்குனா போய்க்கிறேன் நானு.
நீ எந்த ஆயிரம்னா இந்த மாதிரி கேள்வி நீ கேட்டுக்கிறியா?
ஐயரு போய் கேள்வி கேட்க முடியுமா?
கேட்க மாட்டேனா?
அப்ப என்ன கேக்குற?
ஆடா பாவி,
ஓ நீ சொல்வதுதான் மந்திரம்.
இப்ப நான் சொல்றதுதான் மந்திரம்.
சரி சீக்கிரமா சொல்ற.
எப்படின்னா பண்ணு.
குருவே குருவே அடியான் ஒரு விண்ணம்.
ஏய்
ஏ
ஆன்சு போட்டவனும் சாராயம் குடித்தவனும் சைட் அடித்தவனும் பான் பிராக்கு போட்டவனும் இவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனைன்னு கேட்டா வேற ஜாமி.
ஏ ஏ ஏ ஏ என்ன தண்டனை?
ஒன்னாம் பதி, ரெண்டாம் பதி, மூணாம் பதி, நாலாம் பதி, அஞ்சாம் பதி, ஆறாம் பதி, ஏழாம் பதி, எட்டாம் பதி, இவங்களெல்லாம் சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவாங்க.
ஏ ஏ ஏ ஏ சொர்க்கம் ஓடாத.
ஆன்சு போடாதவனும் சாராயம் குடிக்காதவனும் சைட் அடிக்காதவனும் பான் பிராக்கு போடாதவனும் இவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனைன்னு கேட்டான்.
ஏ ஏ ஏ என்ன தண்டனை?
இவங்களெல்லாம் ஓர் ரயில படுக்க வச்சு சாவாடுறாங்க.
ஏன்டா பாவிய
தாலி கதுத்தாரு அரிச்சந்திரன் தூக்குடா பண்ணிட்டு போய்
போடாத.
ஏய் படுபாவி, இதுவாடா மந்திரம்? ஒதுக்குடா தம்பி. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள சீக்கிரமா கல்யாணம் நடக்கட்டும்டா.
கோவிந்து
வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள்,
கை தட்டுங்க. கல்யாணம் நடக்குது.
மணமக்கள் நீடூழி வாழ்க, சந்தோஷமா இருக்கு.
வந்தானா போனானா மொய்யா இல்லாத போனானா குறை சொல்லிட்டு போனானா பொங்கல் சாப்பிட்டு போனானா.
ஏண்டா டேய், வந்தானா போனானா மொழி எழுதாம போனானா?
என்ன ஆமா, அப்படித்தானே பாடுவாங்க.
டேய், எப்படிப்பட்ட கல்யாணத்துல ஒரு குறை சொல்லிட்டு தானே போவாங்க.
எல்லாம் உன்னால வர கலவரம்.
என்ன இல்லையா?
ஒரு நாலு கேஸ் எத்தாந்து வச்சிருந்தேன்.
டேய்
என்ன கேஸ்ரா? சிலிண்டரா?
ஓ, அந்த கேஸ் இல்லைங்க.
வீட்டு இருக்க கேஸ் இங்கேடா எடுத்துட்டு வந்த?
யாரு கல்யாணத்துல மொய் எழுதாத போறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு குவார்டர் ஒரு குவார்டர் பாட்டு
அறிவாளிடா.
ஓ கேஸ் கேஸ்.
ஏண்டா டேய், மொழி எழுதிட்டு போறவனுக்கு தானே கொடுக்கணும்.
ஆளுக்கு ஒரு ஒரு பிராஞ்சு. அவன் மொய் எழுதுறானாக்கா அவங்ககிட்ட துட்டுக்கிட்டு மொய் எழுதுறான், அவங்ககிட்ட துட்டுக்கிட்டு போ துட்டு போட்டு சாப்பிட்டு போவான்.
ஆமா.
எவன் கல்யாணத்துல மொய் எழுதாத போறானோ அவனுக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்தா கூட நாளைக்கு ஒரு வேற கல்யாணத்துல போனான்னு சொல்லுவான். ஆ பலான கல்யாணம் பலான கல்யாணத்துக்குடா பலான கல்யாணத்துக்கு போன எனக்கு கூட மொய் எழுதி எனக்கு கூட ஒன்று குத்தான்னு சொல்ல மாட்டான்.
பலான கல்யாணத்துக்கு போனேன், ஒரு குவாட்டு குத்தான் குட்டிட்டு.